பொன்னேரி அருகே ராஜீவ்காந்தி நினைவு கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடரில் சாம்பியன் கோப்பை தட்டி சென்ற அணிக்கு காங்கிரஸ் தேசிய செயலாளர் பரிசு கோப்பையும், இரண்டு லட்சம் ரொக்கப்பரிசும் வழங்கினார். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை. சந்திரசேகர் ஏற்பாட்டில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடர் நடைபெற்று வந்தது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மெரட்டூர் கிராமத்தில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடர் நடைபெற்று வந்தது. முதல் போட்டியினை பொன்னேரி காங்கிரஸ் எம். எல். ஏ. துரை. சந்திரசேகர் டாஸ் போட்டு துவங்கி வைத்தார். இந்த கிரிக்கெட் போட்டி தொடரில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றன. வார இறுதி நாட்களில் இருபது ஓவர் முறையில் நடைபெற்று வந்த இந்த தொடர் லீக் முறையில் போட்டிகள் நடத்தப்பட்டு காலிறுதி, அரையிறுதியில் வெற்றி பெற்ற ஜி.சி.சி. கவுண்டர்பாளையம் அணி மற்றும் V. C. C. Six star family அணிகள் இறுதிப் போட்டியில் நேருக்கு நேர் மோதின. இதில் முதலில் களமிறங்கிய V. C. C. Six star family அணி நிர்ணயிக்கப்பட்ட பதினான்கு ஓவரில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. நூத்தி ஆறு ரன்கள் வெற்றி இலக்குடன் இரண்டாவது களமிறங்கிய ஜி.சி.சி. கவுண்டர்பாளையம் அணி பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவரில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூத்தி ஆறு ரன்கள் சேர்த்து மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பை கைப்பற்றியது. இதனையடுத்து அசோக் தலைமையிலான வெற்றி பெற்ற ஜி.சி.சி. கவுண்டர்பாளையம் அணிக்கு பரிசு கோப்பை வழங்கும் விழா நடைபெற்றது. பொன்னேரி எம். எல். ஏ. துரை. சந்திரசேகர் முன்னிலையில் காங்கிரஸ் தேசிய செயலாளர் சுராஜ் ஹெக்டே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ராஜீவ்காந்தி நினைவு கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடரில் வெற்றி பெற்ற ஜி.சி.சி. கவுண்டர்பாளையம் அணிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசும், சாம்பியன் கோப்பையும் வழங்கி பாராட்டினார். மேலும் போட்டி தொடரில் இரண்டாம் இடம் பிடித்த V. C. C. Six star family அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கினார். மேலும் இந்த தொடரில் சிறந்து விளங்கிய தொடர் நாயகன், சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த விக்கெட் கீப்பர் ஆகிய பிரிவுகளில் பரிசுகளும் வழங்கப்பட்டன.